கோடி ஒரு போட்டு அவன் பாட்டு கைதட்டர்லாம எங்க பாட்டுக்கு பிடிச்சிருக்கியா அஜித் படம் அதெல்லாம் எங்க பாட்டு ஒன் மியூசிடேட்டரா போட முடியல எங்க பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது நீ போட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீ மகுடம் போட்டோம் அந்த பாட்டு போட்டு நீங்க ஆடுங்கனே நடatom அப்ப அதுக்கு கூலி எங்களுக்கு வரணல்ல பெர்மிஷன் எட்ட ப்ரீ அண்ணா குடுத்துறார் பணத்தை ஆசல சார் கொட்டி கிடக்கு ஒரு விட்டே ஒரு ரெண்டு இப்ப நிறைய பரோகா அது கோத்தா அதுக்கு துப்பாயா அது கொடு வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் கொஞ்சம் பொறுங்க பொறு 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 கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க இப்டி வேலை கொஞ்சம் பொறுங்க நான் பேசிட்டு கடிகினா கொண்டவே பாயிண்ட் கிடைக்கும் பொருங்க பொருங்க பொறுப்பு சார் ஏன்னா நீங்க தான் வந்து என்ன புகழ்ந்ததை பத்தி தான் பேசப்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார் நீங்க வச்சுங்க சார் உங்க மாநாட்டு விஷயங்கள்லாம் தனியாக வச்சுங்க இது வந்து மொத்தமாக பார்க்க வந்துருக்காங்க அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி நம்ம இதை நடத்திட்டோம் நல்லா இருக்கும் ஓகே சார் நல்லா இருக்கும் சார் நீங்க ஒண்ணு கவலை நீங்க விட்டுருங்க சார் சின்ன சின்ன குற்றங்கள் வரும் அதை இல்ல அதை மன்னிக்கிறது தான் மனுஷன் புரிஞ்சுக்கலாம் இல்ல இல்ல நான் சொல்றது என்னன்னா குற்றங்கள் இல்லாமல் யாருமே எந்த மனுஷனுமே கிடையாது வெளியில் நல்ல மாதிரி ஆக்ட் பண்ணோம் நம்ம நல்லா யோசிச்சு வர்றோம் உள்ள இல்லை அது மாதிரி தான் நல்லது மாதிரி இருக்கோம் உள்ள எவ்வளோ அழுக்கு இருக்கு அசிங்கம் இருக்கு அதெல்லாம் சொல்றோம் வெளில நல்ல ஆள் அப்படி சைடில் இருக்க நல்லா இருக்காது அதெல்லாம் சொல்கிறதில்லை பார்க்கறதில்ல அது மாதிரி நினைச்சுங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க சார் கோபத்தில் உங்கள் உங்கள் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க என்ன மாதிரி இருக்கு என்ன மாதிரி இருக்கு எனக்கு எதுவுமே விட்டாது இன்றைக்கி மத்தியானம் அண்ணன் பேசிய பெங்களூரில் இருந்தார் இப்போ பெங்களூர் இருந்தோன்னா சத்தம் போட்டுருது அவர் தான் இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அது வீட்டில் நீ போய் நடத்தி ரெண்டு பூஜை ரூமெல்லாம் போய் எல்லாம் பண்ணியாச்சு அண்ணன் பேசுகிறோன்னே நான் வந்து என்னை கச்சேரிக்கு விட்டு போய்டு ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறதுனால உன்னை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து கீழ் இருந்தேன்னா எனக்கு கொஞ்சம் மேலே பாட முடியல அதனால் விசுவாரணும் நான் பற்றி போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆக வேணும் பாருங்கள் கச்சேரியெலாம் நிறைய இருக்குது சிம்பனிக்கெலாம் விட்டு போயிட்டாங்க என்ன உடம்பு சரியில் அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும் ஆனால் இன்னைக்கு அண்ணன் சொன்னாரு நீ பார்த்தா கச்சேரி வந்தால் பேசிட்டு இருப்பா இன்னொன்னு இல்லைண்ணா நம்ம ரெண்டும் பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது நல்ல போட்டுக்கு பண்றது இல்லை அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி அண்ணனுக்குரிய தம்பி ஒரே ஒரு தம்பினா நான் அது எவ்வளோ பெரிய பெரும் பாருங்க இதுக்கு மேலே கிரேட் வேணுமா நல்லது யோசிக்க உலகம் போகல கூடிய ஒரு சிம்பனை எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கில் வரல ஐயோ அப்படியே மொசாத் மாதிரி இருக்கு பிரிவித்தவன் மாதிரி இருக்கு அதே லிஸ்ட்ல நீங்கள் வந்திருக்கீங்களே கேட்கும் போது எங்களுக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷம் உலக புகழ்பெற்ற சிம்பனி சிப்பனின்னா உங்களுக்கு புரியாது அது அதுல ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அந்த நமக்கு போட்டால் அடிச்சா போடு சார் தன்ன தன்னா அண்ணா இது புரியும் அலத்தர தரு ரத்த அந்த மீனை தெரிஞ்சு அந்த மியூசிக் தான் ரசிக்க முடியும் எதுக்குன்னா நீங்கள்லாம் தயாராகணும் கேட்டுக்கேன்னா நல்லா தூக்கம் வரும் அது என்னமோ எங்கேயோ கொண்டு போவோம் அந்த மாதிரி ஒரு மியூசிக்ல உலக புகழ் பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்துல பெயர் பெறணும்ன்ட்டு இப்போ எல்லா நாட்டிலையும் அவருடைய அரேஞ்ச் அரைஞ்சு ஜெர்மன்ல டெல்லியில் வந்து நடக்க போகுது இங்கே வந்து ஜூன் செகண்ட் பண்ண போகிறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயிற்றில் அம்மா வயத்தில் பிறந்திருக்கோங்கிறது பெரிய பெரிய பாக்கியம் வந்தால் இதுக்காக பட்டம் தேவையில்லை சார் எல்லாம் அவர் கொடுத்தது தான் அண்ணன் கொடுத்தது தான் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் ஒரு செக்க கொடுத்து கோழி கொடுன்னு ஒரு படம் நீ வந்து டைரக்ட் பண்ணு அப்படி சொன்னாங்க நான் டேப்டிங் அசிஸ்டண்ட்டாகவும் இல்லை படங்கள் பார்த்துருக்கோம் டிரீவர்காட் போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க அது எங்கள் குளோச போடுறாங்க எங்கே ட்ராலி போடுறாங்க எங்கே வந்து ட்ரெயினில் போகுது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும்தான் காத்துவேஷனை தவிர யார்ட்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படி வேறு எடுக்க போகிறாங்கன்னா கடை கதை சொல்லிடுறாங்க எங்கள் அண்ணன் பாஸ்கர் இருக்க கதை சொல்கிறாங்க கதை என்ன வரல நான் யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கேனா அப்படி சொல்லி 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 பேசி பிடிச்சா அவன் கரெக்டாக போகும் அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியம் என்ன புதுசாக தரமா படம் எடுத்துருக்கப்பாப்பா கோழி குருதா அப்படி கேள்வி அந்த மாதிரி கரகாட்டக்காரன் சூப்பர் நீங்க பாத்து ரிச்ச தில்லானா மோகன் அவள் தான் கரகாட்டக்காரன் அவங்க ரெண்டு பேரும் டான்சர் வச்சாங்க நான் ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய போக் டான்ஸ்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்லிதான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கு அங்க சோடா காரண தெரியும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா இப்போ பாலேஸ்வரம் சொல்லி தான் ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் நீங்க பேரு கெட்டு போச்சு நம்ம போல பேர் என்ன விட்டுட்டு தம்பி போட்ட வேண்டிய பாட்டை போட்டோம் பாடுற வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சுட்டோம் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறனால அவங்கள ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அவங்களோட ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பா இருக்கு எனக்கு இன்னும் தெளிவு வரல எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்டில் நமக்கு படம் கிடைக்கிது நம்ம டிக்கெட்டில் பாதி தான் அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்லை வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்டை சொன்னார் உதயகுமார் சார் நடிக்க நம்ம டைரக்டர் யூனியனில் தலைவர் இவர் செக்ரட்டரி பேரண்ட்ஸ் முதல்ல தயாராக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் புதுசாக கத்துக்கிறவங்களை கொண்டு வந்து விடாம தயாரிப்பில் இருந்து அவன் உயிரை வச்சுட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேறாக எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லாரும் யூனியனில் உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார் நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்கள் அதை எடுத்து பண்ணிங்கன்னா உங்கள் படம் சக்ஸஸோ சக்ஸஸ் வேற அதுக்கு மேலே வழியே கிடையாது நான் நிஜமாக என்ன நினச்சேன்னா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிகிட்டு இருக்காரு கேன்வாஸ் பண்ணுறது எ கேட்டு இரநூறுபாயா டூ ஹண்ட்ரட் பேசுஷிப் மெம்பர்ஷிப்பு மெம்பர்ஷிப் எல்லாம் போடுறாங்க ஒருவேளை நம்மளெல்லாம் வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரோ அது அந்த மாதிரி திரட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசில் போனு அதுதான் பேரன்ஸில் இருந்தேன் என்னமா இருந்தோம்னா ரெண்டு பேரும் அந்த தான் இருந்தோம் ஆனால் வந்து இது வந்து ஒரு நல்ல அமைப்பு அமைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்புறம் நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் எல்லாம் வந்து என்னை பாராட்டி போல் தள்ளிட்டாங்க பொன்மான தேடி நானும் போட வந்தேன் நான் வந்த இல்ல அந்த மான் போன மாயம் என்ன ஏன் ராசாத்த பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற படம் எங்கள் ஊர் ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக்கு அவர் சொன்னது என்ன இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சுருக்குறாங்க இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு அந்த மாதிரி தனலா பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியாக கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தன்னான எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மத்தாளம் கட் பண்ணிட்டான் ஆரம்பத்தில் பிடிச்சிட்டான் தான் நின்ன தான் நின்ன பாட்டுக்கு பாட்டு எடுத்து வந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டை தூக்கி போட்டான் எங்க எங்க ஒரு லாஸ்ட்டு கேட்கப்பட்டது அது மாதிரி எது இல்லாம நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையா சொன்னீங்க நீல இது பாலாஜி நான் வந்து மியூசிக் அவ்வளவு ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம் தெலுங்கு படுத்தா அப்படியே ரைட்ஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறன்னு கூப்பிட்டாங்க ஆனா அவருக்கு நீங்க அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்து மியூசிக் ரிட்டுற மாதிரி நீங்கள் தான் சொல்லுங்க ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோட டியூன்ஸ் எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளவான ஓடைய என்ன பாட்டுன்னு சொன்னா வசந்த கால கோலங்கள் வானி விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் சிந்தும் கண்ணீர் நீலவான இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எதுக்கு தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்சமே தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பின்னு நான் உங்களை ஃபாலோ பண்றது தான் ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப பாரதி ராஜா ஆன மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையாரோக்கு என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும் மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்தில் காப்பியேட்ஸை சொல்லிட்டேன் கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோன்னு பாட்டுகள்லேயே அதே மாதிரி தான் எதுவும் தேவையில்லை சார் புதுசாக நம்ம வந்து உருவாக்குறதுக்கு ஆல்ரெடி இருக்கிறதே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சாலே போறோம் ரியா மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்போ நிறைய பாடா நீங்க நல்லா நினைச்ச பாருங்க இந்த கற்ப கெடுத்திருக்கமா காப்பாத்திருக்கமா யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலைச்சு நான் தயவுசு தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு நான் படம் ஃபுல்லா பார்த்தா தான் என்னால சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கி இருக்கு கதையெல்லாம் பாக்குறோம் கதையில பார்த்தா இப்போ வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால் வச்சு வருது நீங்க அதெல்லாம் நல்லா கவனிக்கிற பெரிய ஹீரோவாக இருக்கட்டும் கமலே இறங்கிட்டாரு நல்ல நடிகர் விக்ரம் படம் பாருங்க எத்தனை ஃபைட்டு துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி அவ்வரைட்டியாக காட்டுறாரு எந்த வருஷத்துக்கு துப்பாக்கி இந்த வருஷம் துப்பாக்கி இன்னைக்கு வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் கமல்ஹாசன் அப்போ ஜனங்கள்கிட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் தேர்ந்தெடுப்பதுக்கும் குறைஞ்சி போச்சு அதுதான் நல்ல யோசிச்சு பாருங்க சித்திரக்கவுண்டில் என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான பாடங்கள் கதையின் நோக்கம் அது அதை சரியாக ஜனங்களை கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்பில் நடந்தால் அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊரில் பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்வியலே நிறைய கதைகள் இருக்கு எக்கச்சக்கத்தை நம்ம குடும்பத்தை நினைச்சுவார்களே நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்றோம் வெளியில் எப்படி நம்ம பத்தாவது நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளவு துக்கங்கள் விவரங்கள் இருக்கலாம் அது மாதிரி கதைகளை தேர்ந்தெடுப்பதில் இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் சொல்றேன் என்னன்னா நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்க கண்டிப்பாக நீங்க சேர வேண்டியது இப்ப நீங்க வந்து டைரக்ட் பண்ணிருக்கீங்க நீங்க இந்த டைரக்டர் சூழ்நிலை மெம்பர் ஆனீங்களா இல்ல இல்ல சொல்லுங்க இதுல சார் இவங்க இல்ல ஆஹ்

அதே மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோடு நீங்கள் பண்ணிட்டுருக்கிறீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சர் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிக்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் ஏன்னா உங்கள் பாட்டே வந்தது விட்பா விட்பா விடமாட்டோம்னு மாட்டோம்னு வந்தது ஃபஸ்ட்டு வேர்டு ஆ இது வேறு எவனா சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களை பார்த்து விட்பா விட்பா விடமாட்டோம்னா இப்படி அப்போது அந்த மாதிரி வார்த்தைகள் நான் ஃபேங்காக பேசுகிறோம் ஏன்னா அது அரை நம்ம சொல்லுவோம் இது மாற்றிக்கலாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விடமாட்டோன்னா மத்தமா ஏன்னா தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க இடம் கேப்பு கிடச்சா வந்தால் ஒரு வாரம் ஃப்ரீயாக இருக்காங்கன்னா போட்டுக்கோ அப்படின்னு சொன்னா படம் எங்கே வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால் அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது அது மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குவது குறையிடும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து இளையராஜா பண்ணி கொண்டு என்ன என்னுடைய பொறுப்பு நேற்று சார் நல்ல கதையை வாங்க அருமையான கதையை வாங்க அவர் காசு வாங்கலாம்ல அண்ணா இது ஒரு தெரியுக்காரம் பண்ணி கொடுத்துருந்தேன் ஒரு சாங்க இதாக பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும் தான் சொல்றேன் என்ன வந்து அதுக்கான கதைகள் அவருக்கு இல்ல கேளுங்க அவர் கதையை கேட்டோம்னா இதுக்கெல்லாம் நமக்கு நீங்க வேற யாராவது பண்ணீங்கன்னு சொன்னா அவர் அப்படிப்பட்ட ஆளு கதையை கேட்டாருன்னா அவருக்கு பிடிக்கணும் மனசுல நல்லா இருக்க எடுத்துருவீங்களா நீங்க யார்த்தா ஒர்க் பண்ணீங்க இதெல்லாம் கேட்பாரு எப்படி ஒர்க் பண்ணீங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான கதை சொல்றீங்களா இல்ல நான் எடுத்த படத்தை போட்டு பார்க்கா உங்க படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி படம் எடுத்து வச்சிருக்கேன் போய் இந்த கதையை என்ன பண்ண போறானுன்ற பயத்துல போடக்கூடாத சூழ்நிலைகள் அவர்கிட்ட வரலாம் அதனால நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம் நானும் சரி நீங்கள் எந்த டேரக்டர் வேணாலும் போடுங்க நானும் நாங்கள் மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக பாட்டு எழுதி நீங்கள் யார் வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்கள் போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டருங்கிற முறையில் சொல்கிறேன் அது உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த ஃபிமேல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிட்டோன் செமிட்டோன்னா அந்த சுதிச்சுன்னா என்ன பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அது மாதிரி சில சிறு வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அது மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி தான் என்ன இப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரிகிறது சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சவங்க மற்றவங்களாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறதுல இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதில் தான் என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டி ஆகணும் அதனால் நீங்கள் வர அடுத்து பண்ண போகிறதுல இன்னும் தெளிவாக பண்ணுங்கள் கொஞ்சம் நல்லா மியூசிக் தெரிஞ்சவங்களாம் போடுங்க நாங்கள் எல்லாருக்கும் ஃப்ரீயாக பண்ணி தர்றது நிஜமா நிஜமா ரம்மா இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா நிஜமாக கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்ணுறவர் அவர் மியூசிக் பண்ணுறவர் தான் பாட்டு சொன்னாலும் டியூனில் தான் சொல்லுவார் நீங்க அவர் படத்துல வர பாட்டுலாம் கேட்குறேன் அவர் சொன்ன டீன்ல தான் அவர் பாட்டெல்லாம் வந்திருக்கும் அந்த மாதிரி நான் கேட்டேன் உங்க படத்துக்கு நான் அதை பாட்டு எழுதிக்கண்ணா இல்ல நான் போட மாட்டேங்க நான் தான் எழுதிருவேன் பாட்டு மாதிரி தான் உங்கள மாதிரி தான் அப்படின்னாரு நான் முதல்ல எல்லாத்தையும் சேருதுனா பேரு ஆர் வி உதயகுமார் படங்கள்ல நான் பாட்டு எழுதுறேன் கொண்ட மூடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்ட கண்டிப்பா நான் வீக்கா இது மலையாள கப்பக்கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வத்த குழம்பா இல்ல பம்பாய் பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காத கத்திரிக்கா அந்த மாதிரி பாட்டு படப்படன்னு வந்துருவா இவருக்கு ஆனா கொஞ்சம் மாத்துக்கு நல்லா இருக்கும் பா கமர்ஷியலா நல்லா இருக்கும் அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு நல்ல ஜெயிச்ச கொள்ளு நாங்கள்லாம் மத்த வழி விட்டு உட்காந்துருக்கோம் இப்போ எழுதினா ஃபுல் ஃபுல் சாங்கும் நாங்கள் தான் எழுதிட்டு தெரியணும் அதனால் மற்றவங்க புதுசாக வரவங்க என் பையன்கிட்ட நான் சொன்னேன் டே நீ உங்கள் அப்பாங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோ மற்றவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்க பாட்டு இல்லை இப்போ அவங்க அவங்க படத்தில் கோட்டில் ஒரு பாட்டு என்ன ஏ ஸ்விங்கி ஏ சர்ச்சி ஏ தொச்சு அந்த ஏ அந்த மாதிரி ஏ மூக்கு ஏ ராக்கை ஏக ராமாயிங்கிற மாதிரி வெஷனில் போட்டான் அவ்வளோதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேர்டெல்லாம் போட்டு நமக்கு தெரியாத வேர்டெலாம் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்கவலமாக எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமும் எங்களை அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணியிருக்கோம் அந்த கதையை கேட்டால் சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா உலகத்தில் இருக்கோம் சினிமா விலையை தவிர வேறு எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதிச்சது நிறைய ஒரு எக்ஸ்ட்ரெட்டு வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்டு பேசாமல் உட்காந்துருக்கலாம் அதெல்லாம் வரலை இளையராஜா இருக்கிற சொத்துக்கு மேலையா அவ்வளவு இருக்கு ஆனால் அவரு வேற பக்க சிந்தனையே கிடையாது உட்காரதெல்லாம் எழுதான் அவ்வளவுதான் வேற சதா சர்வகாலமும் அதே சிந்தனையிலேயே உட்கார்ந்து கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் அண்ணா இளையராஜா தான் வேற யாரும் கிடையாது மற்றவங்களுக்கு வேற யாரும் இருக்கு என்ன மாட்டீங்கன்னா இப்ப நைட்டு அவங்க கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வரணும்னா நான் வந்து சாப்பிடல அது உண்மையிலேயே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடல அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளவுதான் அது பார் இல்ல எல்லாரும் இவங்கள பண்றது சொல்ல சினிமா எல்லாம் அது ரிலாக்ஸ் फ्रेंड्स சேர்ந்தமா சேந்துமா ஜாலியா இருந்தமா அது போட்ட உடனே மனசுக்குள்ள தான் குட்டோம் அத கொண்டு வெளிய வெளிய நீங்களே ஆயிடுங்க ரெண்டு ரெண்டு லேய் மச்சான் என்ன எனக்கு என்ன சொல்றயா இன்ன ஒரு ரெனா ஒன்னு குடுத்தலாமேடா என்னடா இங்கடா இவங்க ரெ ரெ அது கூட ஒத்துக்கணும் நல்லவைகளை நினைவுகள் நல்லதே நடக்கும் நீங்க எடுத்திருக்க முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் சர்வீ எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்ட விடைபெறுவே நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் டிராவல் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்தில் தான் பக்கத்தில் நாங்கள் மாவட்டம் பக்கத்தில் இருக்கோம் எங்கள் வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போற மாதிரி ஓடி போய்ட்டு இந்த சிட்டிக்குள்ளே இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு அது ஒரு ஒரு சந்தோஷம் அதனால நீங்களும் தனியாக இருக்காதீங்க குடும்பத்தோடு இருக்கு குடும்பத்தோடு இருக்குரேட் கரெக்ட்டு சார் கரெக்டு சார் ஏன்னா காப்பிரைட்ஸுங்கிறது வந்து வேர்ல்டு ரூலில் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறதை தவிர இந்தியன் ரூலில் இந்தியன் ரூலில் கொண்டு வந்தாச்சு அதை லண்டன் லைகளுக்கு ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் இருக்குது உலகம் ஃபுல்லாக என்ன ஒருனா மைக்கேல் ஜாக்சன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்து அது எல்லாேருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னென்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில் உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாத்தினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தனி உங்கள் பாட்டை படத்துக்கு ஒட்டாமல் ஒரு மியூசிகைட்டர் போட்டு நீங்கள் வந்து அவங்க அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்கள் படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டு அவர் ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களாக வர்றது பிளே பிளேவேக்ஸிங்க வருவாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம் அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்து எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல உள்ள கான்ட்ராக்டில் தான் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்கிளி படம் அவ்வளவு சேலாயிருக்கு பத்திரக்காளியெலாம் அவ்வளவு சேலாகிருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் தட் இஸ் பணத்தை எவ்வளோ நாள் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா இங்கே அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோட பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்டில் ஃப்ரீயாக பாட சொன்னார் பாலு திட்டினட்லையே அதுக்கு நான் சத்தம் அவர் உனக்கு தேவையா நான் ஆய்வுன்னு காத்தினேன் அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது நீங்கள் ராயல்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்கள் ஏழு கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசிக் ரைட்டரை போட்டு அவன் பாட்டு கைதட்டில் உள்ளாமல் எங்கள் பாட்டுக்கு பிடிஞ்சிருக்கியா நீ போட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீ மகுடம் போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்கள் ஆண்டுங்கன்னு அர்த்தம் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா ஓ ஏழு கோடி ரூபா கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில்ல எங்க பாட்டு போட்டுறோன்னா கைதட்டல் வருது என் ஜோடி மஞ்சக்கூறுவி நாடு என்ன தான் சஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு மியூசிக் போட்டதில்ல ஓன் பாட்டு கிட்டாவுலையா எங்கள் பாட்டு போட்டோன்னா ஆள் கைதான் உச்சி அடிக்கிறான் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை எங்கள் பேர் போடாமல் தானே எங்கள் மியூசருக்கு பணம் கொடுத்து அவ்வளோ கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார் இப்போ கேட்காமல் போடுறது தான் அவருக்கு கோவ காரணம் எங்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சண்டைப்படுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும் விதி எவோ உருவாக்குனாலும் இப்போ இவங்க கதையை வந்து வேறு லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் க்ளைம் பண்ணலாம் என்னோடய சீன்ஸ் இவ்வளோ அதாவது எங்களுக்கு ஃபா ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ன்னு வச்சிக்கலாம் அதில் ரூல்லான்னு சொல்ல சொன்னால் அவங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதையை எடுத்து வேறு கதை பண்ணாலும் ஏய் இது நம்ம கதையில் பண்ண பண்ணி கூப்பிட்றாங்கன்னு அப்படி சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கெல்லாம் ரைஸ் உண்டு எதாவது உருவாக்குனானோ அவனுக்கு அதில் பங்கு உண்டு அந்த மாதிரி தான் ராயல்ட்டிங்கிற வரம் போயிட்டுருக்கு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்கள் எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சது நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டுக்கானேன் அப்படிங்கும் போது தான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை எங்கள் பாட்டு அவ்வளோதான் ஒன் மியூசிக் லைட்டராலும் போட முடியல எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு நாங்கள் அது கேட்டுனா இன்னும் சந்தோஷமாக கொடுத்துருக்கோம் கேட்கலேங்கிறதுனால தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி திரு திருடலாம் நீ என்னுடைய கேட்டுக்கொள்ள எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிக் லேட்டர் வச்சிருக்கே அவனை படத்து இல்லையே அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்கள எங்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த விஷயம் எல்லாம் அதனால எல்லாமே நல்ல தான் புரிஞ்சுக்குங்க எல்லாம் எங்களுக்கு பணத்தால் சா கிடையாது இல்லை எக்கச்சக்கமாக இருக்குது செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சிருக்கோம் இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் யாருக்கும் நாங்கள் ஏன் ஹெல்ப் பண்ண நீங்கள் உழைச்சி பண்ணுவாங்க நீங்கள் யாரை என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க அதெல்லாம் இல்லை ஏன்னா கலா மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம் நல்ல துட்டு உக்கறதுப்போம் எதுக்கு இது அடுத்த பிஸ்னஸ்ஸு நம்ம வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரம் இருக்கான் அதனால் சேர்த்து வச்சுலாம் அடுத்த குழந்தைங்களுக்கு பேரம்பேத்திகளுக்கு அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு தம்பி பிள்ளைங்களுக்கு அக்கா பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு தான் எங்களுக்கு அதுக்கு தான் சம்பாதிக்கணும் அவங்களே நல்லா இருக்கணும் எங்களை மாதிரின்னு அதனால் ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க மற்றவங்களுக்கு தர்ண தான தர்மம் பண்ணுறோம் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தான தர்மம் பண்ணுங்கள் மற்ற கஷ்டப்படங்களுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனசார இருக்குங்க ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சத நாங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமாக இருங்க இன்னைக்கு நல்லா இருக்குறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை ஸ்திரப்படுத்துக்க நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும் நான் டைரக்டர் தான் நான் ஃபிலிம் டைரக்டர் தான் வரப்பேன் இல்லைப்பா நான் நடிகர் தான் தான் வரப்போகிறேன் ஏன்னா அதில் இருக்கேன் அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போகவே தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணிங்கன்னா வராது ஓ மியூசிக் கிடைச்சா பண்ணலாமே பாட்டு எழுத்து நான் எழுதலாமே அப்படியே வச்சுக்கூடாது என்ன மாதிரி ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிட்டேன் எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதுலையும் ஜெயிச்சிருக்கேன் எல்லா பாட்டும் என்ன பாட்டெல்லாம் சொன்னேன்னா அது இருக்கு அந்த மாதிரி அதுலையும் ஜெயிச்சிருக்கேன் மியூசிக் டேரெக்ஷனில் நூற்றி அறுபத்தெட்டு படம் பண்ணிருக்கேன் அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதியிருக்கிறேன் நிறையா எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல் என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடச்சா இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு விட்டீங்கன்னு நான் வந்துடுவேன் நான் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால அந்த அந்த மாதிரி வேலை தான் அங்கே நீங்களும் உங்கள் மனசை மாற்றிக்கொண்டு நல்ல இலை நிலைகள் நல்ல நோக்கே பயணப்படுங்கள் நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும் உங்கள் ஐடியா பிரமாதமா இருக்குது நான் சொன்ன மனசில் ஏற்றுக்கொண்டு டேரக்டர் சொன்னதை டைரக்டர் பிடிங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரதுக்கு நாங்கள் இருக்கோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சீக்கிரமாக பண்ணலாம் தேங்க்யூ சார் நன்றி நன்றி எல்லாருமே நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி